அவர் நாமத்து மேல அன்போட. யாரா இவன் பேரை சொல்லணும், இவன் இவ்வளவு தாரா, இவ்வளவு காணிக்க அவர் தருவாரு அப்படின்னு சொல்லணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு உங்க பலன். ஆண்டவர் சொல்றாரு, தம்முடைய நாமத்தினிமித்தம் காண்பித்த அன்பின் பிரயாசம், அவருடைய நாமத்துக்காக இயேசு என்னை மீட்டெடுத்தார். அல்லேலூயா. என்னை ரட்சித்தவர் இயேசு, எனக்காய் ஜீவன் கொடுத்தவர் இயேசு, எனக்காய் ரத்தம் சிந்தினவர் இயேசு. இந்த இயேசுவுக்காக நான் எதையும் செய்வேயா என்று சொல்லி கொடுக்கிற ஒரு பத்து ரூபா காணிக்கையும் அன்பின் பிரயாசம். சொல்லுங்க, நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? அவங்க பாராட்டணும், ஐயோ இந்த மாசம் தசமபாகம் கொடுக்காட்டா அவரு என்ன செய்வாரு அப்படின்னா வேஸ்ட். கொடுக்காதீங்க நீங்க. அதை விட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், தசமபாகத்தை பத்தி காணிக்கை பத்தி நானே சொல்லிட்டு இருப்பேன், சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். ஆனா நீங்க அதை சட்டை பண்ணவே வேண்டாங்கிறேன். நான் போய்கிட்டே இருங்க. நீங்க நீங்க கொடுத்தீங்கன்னா தேவன் உங்களை மீட்டெடுத்தார், தேவன் உங்களை ரட்சித்தார், தேவன் உங்களுக்காக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ரத்தம் சிந்தினார். இதற்காக கொடுங்க, மனுஷனுக்காக கொடுங்க, கொடுக்காதீங்க. மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். ஒருவேளை அந்த பயத்தினால் நீங்க கொடுத்தீங்கன்னா, காணிக்க தசமமா கொடுத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, கொடுக்காதீங்க இனிமே, தயவு செய்து நிப்பாட்டுங்க என்னையோட. அல்லேலூயா. அல்லது இவருக்கு நம்ம ஊழியம் செய்யறாரு, இவருக்கு நம்ம ஏதாவது கொடுத்தாதான் இவர் சாப்பிடணும் அப்படின்னு எனக்காக யாரா கொடுத்தீங்கன்னா அதையும் நிப்பாட்டுங்க. அல்லேலூயா. நீங்க கொடுக்கிற காணிக்கை, நீங்க கொடுக்கிற தசமா எதுக்கு தெரியுமா? அவருடைய அந்த அந்த வசனத்தை வாசிருங்களேன், எபிரேயர் நிருபத்திலே. எந்த வசனம் சொல்லி வாசிங்கம்மா. எபிரேயர் ஆறு ஆறு பத்து. ஏனென்றால் ஆ ஆ ம் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. நீங்க அவருக்காக ஒரு பிரயாசப்பட்டீங்கன்னா, நான் சொன்னேன் ஒரு கிளாஸ் தண்ணி பிரயாசப்பட்டீங்கன்னா, ஆண்டவர் பாருங்க, கர்த்தர் இயேசு காணிக்கப்பட்டி பக்கத்துல அவருக்கு தேவையா இது? அவர் எங்க போய் உட்கார்ந்துருந்தாராம்? காணிக்கப்பட்டி பக்கத்துல உட்கார்ந்து இப்படி பார்த்துட்டே இருக்கிறாரு. அல்லேலூயா. நான் சில வேளையில காணிக்கை போடும்போது என் கண்ணு அந்த பக்கம் போச்சுன்னா திருப்பிடுவேன் நான். ஏன்னா சில பேர் சில்லறையை போடுவாங்க, போடும்போது பாஸ்டர் பார்க்குறாரோ அப்படின்னு யோசிச்சிடக்கூடாது. அதுக்கான அந்த பக்கமே பார்க்கறே இல்லை. ஆண்டவர் பாருங்க அப்படியே பார்த்துட்டே இருந்தாராம். ஒரே ஒரு விதவை பெண், அவள் என்ன ஒரு துட்டா ஆ ஆ பார்த்தபோது கண்டார். ஏழை விதவை இரண்டு காசு, சொல்லுங்க, ரெண்டு காசு போடுகிறதை கண்டார். ஆ இயேசு சொல்றார் பாருங்க, அந்த ஏழை விதவை மற்ற எல்லாரை பார்க்கிலும் அதிகமாய் போட்டாள். ஐஸ்வர்யவான்லாம் போடுறான், அதெல்லாம் அவர் கண்ணு தெரியல. அவர் கண் எதை தான் பார்த்துச்சு? அந்த ஏழை விதவை போட்ட ரெண்டு காசு. ஏன்னா அவள் இங்கேருந்து போடல, இங்கேருந்து போடல, இங்கேருந்து போட்டா. கையை தட்டி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. அவ கைனால போட்டதல்ல, அவ பாக்கெட்ல இருந்து போட்டதல்ல, அது அவள் இருதயத்துல. பைபிள் சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்றாரு, அவள் தன்னிடத்தில் இருந்ததையெல்லாம் போட்டு விட்டாள். அப்படின்னா மனப்பூர்வம்னு அர்த்தம். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்காக மனப்பூர்வமா எதை செஞ்சாலும் நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா மனப்பூர்வமா ஜெபம் பண்ண, பணிவிட செய்யுங்க. நீங்க சபைக்காக என்ன செய்யுங்க, நீங்க ஊழியம் செய்யுங்க. கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவாருங்க.